ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் நிறைய பேர் டிஎம் பண்ணியிருந்தீங்க. டாக்ஸுக்கு ஃபீட் பண்ணால் நமக்கு வந்து அபராதமா அப்படின்னு கேட்டால், டாக்ஸுக்கு ஃபீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அவங்க எந்த இடம்னு சொல்லுவோம், அந்த இடம் சூஸ் பண்ணி நீங்கள் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஃபீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே கிடையாது. நிறைய டாக் ஹேட்டர்ஸ், அதாவது சமூக விரோதிகள் வந்து நாய்க்கு சாப்பாடு வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஃபேக் நியூஸை வந்து பரப்புகிறாங்க. இதை நம்பி நம்மளுடைய ஜீவன்களை பட்னி போடாதீங்க. உங்களுடைய தெரு ஓரத்தில், குழந்தைங்க நடமாட்டம் இல்லாத இடத்துல, நிறைய மக்கள் கூடாத இடத்துல நீங்கள் சாப்பாடு தாராளமாக போடலாம். ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு ஃபீட் பண்ணுறவங்கள தடுத்தாலோ அல்லது கேவலமான வார்த்தைகள் சொல்லி திட்டினாலோ இல்லை அவங்கள அடிக்க வந்தாலோ நீங்கள் அவசர போலீஸுக்கு கால் பண்ணி நீங்கள் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக அவங்க உதவி பண்ணுவாங்க. உதவி பண்ணலன்னா போலீஸ் மேலே நம்ம கேஸ் போடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. அனிமல் ஃபீடர்ஸ் யாரும் சமூக விரோதிகள் இல்லை. நம்ம நல்லது தான் செய்கிறோம். தைரியமாக செய்யுங்க, பயப்படாதீங்க.